எவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்கள் நபிமார்கள், சத்தியவான்கள், ஷஹூதுகள், நல்லடியார்கள் ஆகியோர்களிலிருந்து எவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்திருக்கிறானோ அத்தகையோருடன் சுவனத்தில் இருப்பார்கள். தோழமைக்கு இவர்கள் அழகானவர்கள். இப்பேரருள் அல்லாஹ்விடமிருந்துள்ளதாகும். இன்னும் இவர்கள் செயலை நன்கறிகிறவனாக இருக்க அல்லாஹ் போதுமானவனாக இருக்கிறான். இன்னும் அல்லாஹுடைய பாதையில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோரில் பலவீனமானவர்களின் பாதுகாப்பு விஷயத்திலும் நீங்கள் யுத்தம் செய்யாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்களோ, எங்கள் இரட்சகனே, இவ்வூரிலிருந்து எங்களை வெளியேற்றி விடுவாயாக, அதை அவ்வூரையுடையவர்கள் அநியாயக்காரர்களாக இருக்கின்றனர். நீ எங்களுக்கு உன் புறத்திலிருந்து ஒரு பாதுகாவலரை ஆக்குவாயாக, நீ எங்களுக்கு உன் புறத்தால் ஓர் உதவியாளரையும் அளித்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்து கூறுகின்றனர்.